அழுக்காறு என ஒரு பாவி திருச்சற்று தீயுழி உய்த்துவிடும் என்று சொல்கிறார். அழுக்காறாமை வள்ளுவருக்கு பிடிக்காத ஒரு விஷயத்துல நிறைய தீங்குகள்ல இந்த பொறாமை. வாழ்க்கையில எல்லாரும் படைக்கப்பட்டிருக்கோம். நான் கருப்பா இருக்கேன், நான் உயரமா இருக்கேன், நான் அழகா இருக்கேன், நான் அழகா இல்லை, இது நிறைய வேறுபாடுகள். நான் மாத்திரம் உயரமா பிறந்திருந்தா, நான் மாத்திரம் அழகா இருந்திருந்தா, இதுக்குள்ள வேறுபாடுகள். ஆனா கடவுள், இது இயற்கை, நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறன் இருக்கு. இந்த பாவி, இந்த அழுக்காறுன்ற ஒரு அதுக்கு ஒரு பேர் கொடுக்குறது பாருங்க, எவ்வளவு கோவப்பிடிச்ச பாவி அப்படின்றார் வள்ளுவர். அது என்ன பண்ணும் நம்மளன்னா, அந்த அழுக்காறு மனசுக்குள்ள வந்துச்சுன்னா நம்மகிட்ட இருக்க செல்வம் ஆக்கங்கள் அழியும், நம்ம தப்பான வழியில விட்டுரும். ஏன்னா ஒருத்தர் அழிக்கணும்னு எண்ணம் வரும்பொழுதே, ஒருத்தர் மீது பொறாமைப்படும் போதே அவர்களுக்கு என்னென்ன தீங்குகளை மறைமுகமாகவும் செய்யலாம் என்ற எண்ணம் கிளைத்து விடுகிறது. அந்த எண்ணம் நம்மை கிளைப்பது மட்டுமல்ல, நம்மை சீரழித்து விடுகிறது. நம்முடைய சக்தி ஆற்றல் என்ன என்று தெரியாமல் நமக்கு போய்விடுகிறது. அதனால பொறாமை கொள்ளாதீர்கள் என்ற அந்த வேண்டுகோளை வைக்கிறார்.